அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.11.2024 வியாழக்கிழமை, பூசம் நட்சத்திரம். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்று சொல்வார்கள். அதுபோல் நல்ல கிரகங்கள் கெட்டு போயிருந்தாலும் சில நேரங்களில் நன்மையை தரும். இது எப்படி சாத்தியம் பாருங்கள். பத்துக்கு உடையவன் கெட்டு போய் பலம் இழந்து எங்கு இருப்பினும் ஒருவேளை நீச்சம் அல்லது மறைவு ஏதோ ஒன்று கெட்டு போய்விட்டான். அதற்கு மட்டும் நாம் பலன் பார்ப்பது என்று சொன்னால் தொழில் கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும். என்றால் பத்துக்குடையவன் தொழில் ஸ்தானாதிபதி, ஜீவிய ஸ்தானாதிபதி. அவன் பலமிழந்து இருக்கிறான் ஒரு இடத்தில். 6, 8, 12 இந்த இடங்களில் ஒரு சுபகிரகம் இருந்து இந்த 10ஆம் வீட்டுக்குடையோனை பார்க்கிறார். என்ன நடக்கும்? நன்மை நடக்கும். சாஸ்திரம் சொல்லுகிறது, நன்மை நடக்கும். அவனை போஷிக்க, போஷிக்க என்றால் அவனை காப்பாற்ற, அவனை கவனிக்க ஒருவர் வருவார். இதில் இந்த 6, 8, 12 இருந்து ஒரு சுபக்கிரகம் பார்க்கிறது. இவன் நன்றாக சம்பாதிப்பான் என்று சொல்லவில்லை, இவனை போஷிக்க ஒருத்தன் வருவான், அதாவது இவனை காப்பாற்ற. இதுதான் நாம் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பத்துக்கு உடையவன் பலமற்று போனான். அவனால் உழைத்து வேலை செய்து சாதனை செய்து புகழோ பணமோ அடைய முடியாது. இது எழுதப்பட்ட ஒரு தீர்ப்பு, விட்டு விடுவோம், இதை மாற்ற முடியாது. 6, 8, 12 சுபகிரகங்கள் இருந்து அல்லது ஏதேனும் ஒரு சுபகிரகம் இந்த பத்துக்குடையோனை பார்த்தார். 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் கொஞ்சம் மோசமான இடம்தான், துர்ஸ்தானம் என்று பெயர். கெட்டதைத்தான் செய்யும் என்று சொல்வார்கள். அங்கு ஒரு சுபகிரகம். ஆக இதிலிருந்து நாம் அறிய வேண்டியது என்ன? சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பது போல் ஒரு நல்லவன் எந்த இடத்தில் இருந்தாலும் நல்லதை செய்வான்.
ஆகவேதான் 6, 8, 12 இருந்த அந்த கிரகம் சுபகிரகமாக இருந்த காரணத்தால் நன்மையைத்தான் செய்ய வேண்டும் என்ற விதியில் இவனுக்கு நன்மையை செய்கிறது. சரி, செய்த நன்மை அவனை சம்பாதிக்க விட்டான் அல்ல, அவனை கவனித்து போஷித்து அவனை காப்பாற்றி அவனை சம்பாதிக்க விடவில்லை. ஏனென்றால் 10ஆம் இடம் வலுவற்று போனது, அதுவும் நடக்க வேண்டும். இவன் நல்லவன் பார்த்தான், இதுவும் நடக்க வேண்டும். எனவே அவன் சம்பாதிக்க மாட்டான், ஆனால் சம்பாதித்தவன் அடையும் நன்மைகளையெல்லாம் இவனை அடையச் செய்யும். இதுதான் நுணுக்கம், சூட்சமம் என்பது. நாம் சாதாரணமாக பார்க்கும்போது பத்துக்குடையவன் பலமிழந்து போனான், 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களிலிருந்து ஒரு கிரகம் பார்க்கிறது, என்ன பெரிதாக கொடுத்துவிடப் போகிறது என்று பார்ப்போம், யோசிப்போம். ஆனால் 6, 8, 12 சுபகிரகம் இருந்து பார்த்தால் இவனுக்கு சில நன்மைகள் நடக்கும். அன்பர்களே, ஆக நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இடத்தை மட்டுமல்ல, அந்த கிரகத்தையும் நோக்க வேண்டும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களது திறமையை காட்டி செயல்புரிந்து அந்த செயலில் மாபெரும் நன்மையை, வெற்றியை காண்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி, உங்களது செயல்பாடு உச்சகட்ட நன்மையை தரும். ஏனென்றால் தர்ம கர்மாதிபதி யோகம் இன்று சிறப்பாக வேலை செய்கிறது உங்களுக்கு முயற்சிக்கு பிறகு. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு இல்லை, சாதாரணமாக உங்களை நினைப்பார்கள், கண்டுகொள்ளவே படமாட்டீர்கள். அப்படி போகும் முதற்பாதி. மறுபாதி பார்ப்பவரெல்லாம் உங்களை நலம் விசாரிப்பார்கள், மரியாதை கொடுப்பார்கள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு, மரியாதை, வரவேற்பு சகலமும் உண்டு. மறுபாதி நஷ்டம், வீண் பழி ஏற்படலாம். சற்று கவனம், மதியத்திற்கு பிறகு கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் சண்டையைப் போல் ஒரு கருத்து வேறுபாடு, அதனால் மன கஷ்டம். மறுபாதி உறவு தலைக்கும், மகிழ்ச்சி பொங்கும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, லாபம் உண்டு, மதிப்பு உண்டு. நன்றாக யோசித்து பார்த்து எவையெல்லாம் துன்பம் கொடுக்குமோ அவைகளை களைவதில் உங்களுடைய நோக்கம் செயல்பாடு இருந்து வெற்றி பெறுவதால் நல்ல லாபம் உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தில் மகத்தான வெற்றியை காட்டும் நாள் இந்த நாள். உங்களது புத்திசாலித்தனத்தோடு அதிர்ஷ்டமும் கலக்கிறது இன்று. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது லட்சியத்தை நிறைவேற்ற ஒரு முயற்சி, அறிவுபூர்வமான ஒரு முயற்சியை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். அதன் முதல் கட்ட வெற்றியும் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சு, செயல், முயற்சி இவைகளில் ஒரு புது அணுகுமுறை தெரிகிறது. இந்த புது அணுகுமுறை நல்லதை, வெற்றியை கொடுக்குமா? கொடுக்கும். நல்ல நாள்.
மகர ராசி அன்பர்களே, கொடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். முடிப்பது எங்கனம் என்றால் தன்மையாக பேசி, வேறு எதற்காக இல்லாவிட்டாலும் உங்கள் பேச்சுக்காகவாது வெற்றியை தருவார்கள் மற்றவர்கள். அந்த அளவுக்கு உங்கள் பேச்சு தன்மையாக இருக்கிறது இன்று. கும்பராசி அன்பர்களே, ஒரு புது விஷயத்தை இன்று நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். நாளைய தினம் இந்நிலை நீடித்தால் எவ்வகை கஷ்டம் வரலாம் என்பதை நீங்கள் சரியாக கணிக்கும் கண்டுபிடிக்கும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள் மற்றும் நல்ல லாபம் உண்டு. அத்துடன் தர்ம காரியத்திற்கும் செலவு செய்வீர்கள். இந்த மூன்றும் ஒருங்கே இன்று உங்களுக்கு நடக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.